ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வானத்து விண்மீன்களைப் போல பெரும் திரளான வழிமரபினரை வாக்குறுதியாக அளித்திருந்தார். அந்த வாக்குறுதியின் பிள்ளையாக முதிர்ந்த வயதில் பிறந்தவரே ஈசாக். இச்சூழலில் கடவுள் ஆபிரகாமை சோதித்தார். அவர், உன் அன்பு மகனான ஈசாக்கை அழைத்துக் கொண்டு மோரியா நாட்டிற்குச் சென்று நான் காண்பிக்கும் மலையின் மேல் அவனை எரிபலியாகப் பலியிடு என்றார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து கழுதைக்குச் சேணமிட்டு தன் மகன் ஈசாக்கையும் இரு வேலைக்காரர்களையும் அழைத்துக் கொண்டு 3 நாள் பயணம் செய்தார். மூன்றாம் நாள் தூரத்தில் அந்த இடத்தை பார்த்ததும் ஆபிரகாம் வேலைக்காரர்களிடம், நாங்கள் வழிபாடு செய்துவிட்டு உங்களிடம் திரும்பி வருவோம் என்றார். விறகுகளை ஈசாக்கின் தோள் மேல் வைத்து இருவரும் நடந்தனர். அப்பொழுது ஈசாக், அப்பா, எரிபலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்டான். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, கடவுளே பார்த்துக் கொள்வார் என்றார். மலையின் மேல் ஆபிரகாம் தம் மகன் ஈசாக்கை கட்டி அவனை வெட்டுமாறு கத்தியை கையில் எடுத்தார். அப்பொழுது ஆண்டவரின் தூதர், சிறுவன் மேல் கை வைக்காதே, நீ கடவுளுக்கு அஞ்சுபவன் என்று இப்போது நான் அறிந்து கொண்டேன் என்றார். அப்பொழுது ஆபிரகாம் அங்கே கண்ட ஆட்டுக்கிடாயை தம் மகனுக்கு பதிலாக எரிபலியாக்கினார். ஆண்டவரின் தூதர் மீண்டும், நீ என் குரலுக்குச் செவி கொடுத்ததனால் உன் வழிமரபினர் மூலம் உலகின் அனைத்து இனத்தவரும் ஆசி பெறுவர் என்றைத்து ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். இந்த கதை மிகவும் கடினமான சோதனைகளின் போது கூட கடவுள் மீது வைக்கப்படும் முழுமையான நம்பிக்கை மற்றும் கீழ்ப்படிதல் கணக்கிட முடியாத ஆசீர்வாதங்களுக்கு வழிவகுக்கும் என்பதை கற்பிக்கிறது. கடவுளின் பராமரிப்பு எப்போதும் ஒரு வழியை உருவாக்கும் என்பதே இதன் படிப்பினை.